எதுக்காக பூமாரி கிணத்துக்குள்ள சாடுனா? ஒருவேளை இவங்க எல்லாரும் என்னைய கல்யாணம் பண்ணதுக்கு ஃபோர்ஸ் பண்ணிருப்பாவ, அதனால பிடிக்காம கிணத்துக்குள்ள வந்து சாடிட்டாளோ? நல்ல காலம் அந்த இடத்துல நான் மட்டும் இல்லைன்னா பூமாரி நிலைமை என்ன ஆயிருக்கும்? பூமாரி கிட்ட இதை பத்தி பேசதான் நான் போனேன். பூமாரி எதுக்காக அந்த காட்டுக்குள்ள வந்திருப்பா? ஒண்ணுமே புரியலையே. மக்களே, என்ன சோகமா இருக்கா? எங்க போயிட்டு வந்தா நீ? அப்பா, நான் வெளியே தான்ப்பா போயிட்டு வந்தேன்.
சரி மக்களே, நீ எங்கேயும் போவாத. தோசை செய்து வச்சிருக்கேன், சாப்பிடுமாக்கா.
நீங்க சாப்பிட்டீங்களாப்பா?
இல்லப்பா, நீ சாப்பிட்ட பிறகு நான் சாப்பிட்டேன்.
அப்பா, நான் பிந்தி தான்ப்பா சாப்பிடுவேன், நீங்க சாப்பிட்டுட்டு படுங்கப்பா.
சரி, சேர்ந்து சாப்பிடுவோம் வா.
சரிப்பா, நானும் வாரேன்.
வள்ளி, வள்ளி.
என்னக்கா காலையிலேயே ஓடி இருந்திருக்கிறியா?
வள்ளி, நீ தானே வள்ளி சொன்னா காலையில அந்த அண்ணனுங்க வீட்டுல போய் பேசுவோன்னு.
சரிக்கா வாருங்கக்கா, நானும் நீங்க எப்ப வருவீங்கன்னு தான் காவலுக்கு இருந்தேன்.
அந்த அண்ணன்ட்ட போய் சொல்லிட்டு வந்துருவோம், போன்லயும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டா. நேத்து ராத்திரி அந்த அண்ணன் எவ்வளவு குழப்பத்துல இருந்திருப்பாரோ தெரியல.
நம்ம நினைச்ச மாதிரியே சர்ப்ரைஸ் பண்ணுவோம் வாருங்கக்கா. ஏக்கா, எதுக்கும் ஒருக்கா லட்சுமி அக்காளுக வீட்டுக்கு போயிட்டு வந்துருவோமா?
சரி, லட்சுமிட்டையும் பூமாரிட்டையும் ஒருக்கா கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். மழையும் வந்துகிட்டே இருக்குது, குறைஞ்ச பாடுல. ஒரு நாள் வெயில் அடிக்குது, ஒரு நாள் மழை அடிக்குது. விரவெல்லாம் எடுத்து உள்ள போட்டுக்கிடணும். அவிய ரெண்டரும் போய் சொன்னாவளோ என்னதோ தெரியலையே. அந்த அண்ணன் என்ன முடிவெடுத்திருக்காவளோ தெரியல.
லட்சு, என்ன செய்யறியா?
வள்ளி.
என்ன லட்சுமி அக்கா, பனி பெஞ்சுக்கிட்டே இருக்குது, இங்க காலையில என்ன வந்து செய்துட்டு இருக்கிறியா?
விரவெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கேன் பாத்துக்க. நல்லா மழை வந்துட்டு தானே இருக்குது. அதான் அஞ்சாறு ஓலையிலக்கும் ரெண்டு மூணு மட்டையும் எடுத்து வீட்டுக்குள்ள கொண்டு போலான்னு இருக்கேன் பாத்துக்க. லட்சுமி ஒருத்தியும் தான் விறவடுப்புல சமையல் பண்ணிட்டு கிடக்கா. நான் சோறு மட்டும் எழுவல வச்சிட்டு கிடந்தேன். இப்ப அதுவும் ஊதி ஊதி சீவன் எடுக்கணுமேன்னு சொல்லிக்கிட்டு கேஸ் அடுப்புல எள்ளு போல வச்சு எடுத்துறது. நமக்கு எப்பவுமே விறவடுப்பு தான் மைனி. சரி, அண்ணன்கிட்ட போய் பேசுனியலா? இல்ல லட்சுமி, அங்க போய் பேசலான்னு தான் வந்தோம் பாத்துக்க. இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஆமா, பூமாரி கிட்ட பேசுனியா நீ? பூமாரி கிட்ட நிலைமையெல்லாம் எடுத்து சொல்லி பேசினேன் மைனி. அவ சரிம்மா உங்களுக்கு விருப்பம் போலே செய்யுங்கன்னு சொல்லிச்சா பாத்துடுங்க மைனி. அப்படியா? சரி, அப்போ அண்ணன்கிட்ட போய் சொல்லிடுறியோம். அப்புறம் மாப்பிள்ளை ஏதாவது சொன்னாரா? அவியலுக்கு என்ன விருப்பம்னா பூமாரிய டாக்டர் படிக்க வச்சுட்டோம், ஒரு டாக்டர் கொடுத்தாதானே நல்லா இருக்கும்னு யோசிக்காவ போல இருக்கு. நம்மள்ட்ட வசதி வாய்ப்பெல்லாம் எங்க இருக்கு? நானே 5க்கும் 10க்கும் அல்லாடிட்டு கிடக்கேன். இந்த நேரத்துல டாக்டர் மாப்பிள்ளைய பார்த்து அவியெல்லாம் சும்மா கொடுப்பாவளா? 1 கோடி 2 கோடின்னு கேப்பாவ. அந்த நேரத்துல நான் எங்க போவேன்? நானே தெருக்கோடியில இருக்கேன். சரி, இங்க பாரு, இந்த பையனுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல, நல்ல கவர்மெண்ட் உத்தியோகத்துல தான் இருக்கியான். என்ன நீ போட்டு மனச குழப்பாத. இப்ப நாங்க அவியல்கிட்ட போய் என்ன சொல்லணும்? மைனி, சம்மந்தம் மீறி போக்குள்ளால பூமாரிக்கு பாப்போம் மைனி. அவியல்கிட்ட நீங்க பொண்ணு பார்க்கறதுக்கு வர சொல்லுங்க. சரி லட்சுமி, அண்ணன் ரொம்ப சந்தோஷப்படுவாவ. நாங்க அப்ப போய் சொல்லியோம்.
ஆமா லட்சுமி அக்கா, காதும் காதும் வச்ச மாதிரி இப்ப பேசி எடுத்து முடிப்போம். ரொம்ப ஆள் உள்ளவனும் கூப்பிடாண்டாம். நல்லா தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் சொல்லுங்க. பிறகு நிச்சயதார்த்தம் கல்யாணத்துக்கெல்லாம் எல்லாரையும் பத்திரிக்கை வச்சு கூப்பிடலாம். எப்படி?
சரி பிள்ளை, நீ பேசிட்டு என்கிட்ட வந்து சொல்லு.
ஆமா, பூமாரி எங்க? பூமாரிட்ட ஒரு வார்த்தை கேட்டுறேன்.
நேத்தைக்கு சாயங்காலம் எங்க போயிட்டு வந்தாலும் தெரியல. வீட்டுல இருந்த புள்ள திடீர்னு காணையில. நாங்க வீட்டை சுத்தி எல்லாம் தேடி பார்த்தோம். சரி, அப்ப யாரையாவது பார்க்க போயிருப்பான்னு விட்டுட்டேன். வரும்போது தொப்பு தொப்புன்னு நனைஞ்சு வந்தா பாத்துக்க, யார்கிட்டயும் பேசல. பயந்து இருக்கா. காய்ச்சலும் லேசா அடிச்சது மாதிரி இருக்கு.
இது காய்ச்சலாட்டா இருக்கு. பூமாரி அப்ப பாத்துட்டு போயிருவோம் அக்கா. பூமாரி லேசா பாத்துட்டு போயிருவோம்க்கா. காய்ச்சலா இருக்கும், என்ன ஏதுன்னு தெரியல.
இப்ப நிறைய வைரஸ் காய்ச்சல் எல்லாம் கிடக்கு வள்ளி. அப்படி ஏதாவது தடும முடிச்சு எடுத்து வந்திருக்கோம். பெருசா ஒண்ணும் நினைக்காண்டாம். இருந்தாலும் போய் பார்த்துட்டு போயிருவோம் வா. பூமாரி, மக்கள பூமாரி, பூமாரி, பிள்ளை பூமாரி. என்ன லட்சுமி, பூமாரி ஏன் இப்படி சுருண்டு குளிர் காய்ச்சல்ல கிடக்கா? என்னன்னு தெரியலையே மைனி. பூமாரி, பிள்ளை பூமாரி.
பூமாரி பிள்ளை எழும்பு, என்ன ஆச்சுமா? எக்கா, நல்ல காய்ச்சலா இருக்கு. பூமாரி ஆஸ்பத்திரி கொண்டு போங்கக்கா.
எதையாவது பார்த்து பயந்துருப்பாளோ?
பிள்ளை, பிள்ளை பூமாரி.
எத்தே, என்னத்தே?
ஐயே, தீ பொரிஞ்சாக்குல காய்ச்சல் அடிக்குவ. அக்கா, என்னாச்சுக்கா? நேத்து நல்லாதானே இருந்தா?
நேத்து எங்கேயோ போயிட்டு வந்தா, தொப்பு தொப்பையா நனைஞ்சு வந்தா. என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு, அது ஒண்ணும் இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து படுத்தா. ராத்திரி லேசா மேல அனந்துகிட்டு தான் இருந்து. ஆனா அவ என்னை எழுப்பாதுங்க, எனக்கு ஒண்ணும் இல்ல, உறக்கம் வரும்னு சொல்லிட்டு சொன்னதுனால நானும் ஒண்ணும் இல்லைன்னு நினைச்சிட்டு விட்டுட்டேன். இப்ப எல்லா இடமும் காய்ச்சல் தான் கிடக்குது.
வாமக்கா, ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துரும்.
வேண்டாம், மருந்து நான் சாப்பிட்டேன். இப்ப நான் அபிய அனுப்பி வைக்கேன் பிறவு.
கொஞ்சம் எல்லாரும் வெளியே போங்க, நான் அவள்கிட்ட பேசிட்டு வரேன்.
சரி, அப்ப நான் வெளியே நிக்கேன்.
எதுக்கு மக்கா இப்படி நீ நடுங்கிட்டு இருக்கா? என்ன பிரச்சனை உனக்கு?
எத்தே, ஒண்ணும் இல்ல அத்தே.
பூமாரி, உனக்கு பொய் சொல்ல வராதுன்னு எனக்கு நல்லா தெரியும். என்ன நடந்துச்சுன்னு மட்டும் சொல்லு.
எத்தே, நேத்தைக்கு நான் வெளியே போயிட்டு இருந்தேனா, அப்போ அவன் இருக்காம்ல, அவன் திடீர்னு வந்து என்னைய பக்கத்துல இருந்த கிணத்துக்குள்ள தள்ளி விட்டுட்டான் அத்தே.
படுபாவி ராஸ்கல், உன்னை எந்த கிணத்துக்குள்ள தள்ளி விட்டாமக்கா?
எத்தே, இந்த நம்ம புல்லு பறிக்க போகும்போது ஒரு இந்த தரையோட ஒட்டுன மாதிரி ஒரு கிணறு கிடக்குல்ல, நீங்க கூட அதெல்லாம் போக கூடாது, எட்டி பார்க்க கூடாது, இப்படி எல்லாம் சொல்லுவேல, அந்த கிணத்துக்குள்ள தள்ளி விட்டுட்டான்.
ஏ கடவுளே, புறம் எப்படி மக்கா கரையேறி வந்தா? அது ஒரு பாதாள கிணறாச்சே.
கடைசியில அந்த வழியா அருண் வந்தான். அருண் தான் என்ன கஷ்டப்பட்டு காப்பாத்துனான்.
ஐயே, யாரு, அருணா?
ஆமா
ஐயே, சரி, தைரியமா இரு பூமாரி, கவலைப்படாத. இந்த பயலுக்கு ஒரு வழி பண்ணுவோம். இங்க பாரு பூமாரி, ஒன்னும் குழப்பத்துல இருக்காத. நம்ம அருண்கிட்ட சொல்லிடுவோம் அந்த விஷயத்த பத்தி.
நான் அருணுகிட்ட இத பத்தி பேசதான் போனேன் அத்தே. போற வழியில தான் இப்படி நடந்துச்சு.
படுபாவி ராஸ்கல், அவனை இன்னைக்கு என்ன பண்ணேன்னு மட்டும் பாரு. அவன் நம்புறதா?
வேண்டாம் அத்தே, வேண்டாம்.
போலீஸ் அது இதுன்னு போனோம்னு வச்சுக்க, உன்னையும் கூட்டிட்டு போய் ஊரெல்லாம் கலைஞ்சிரும். அதனால அமைதியாட்டே இருக்கட்டு. நாங்க இதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நாங்க பண்ணலாம். சரியா பூமாரி? நீ கல்யாண வேலையை மட்டும் பாரு. இங்க இரு, உனக்கு சம்மதத்தை வாங்குக்கு தான் நாங்க வந்தோம். இல்லைனாக்கி இந்நேரம் அங்க நாங்க ஏற்கனவே போய் சொல்லியிருப்போம் தெரியுமா?
எனக்கு நல்ல பயமா இருக்கு அத்தே.
பயப்படாத பூமாரி, தைரியமா இரு. காய்ச்சல் இந்த பயந்தாக உனக்கு காய்ச்சல் வந்தது. இங்க பாரு பூமாரி, இன்னைக்கு அவிய வீட்டுக்கு நாங்க போய் பேசின பிறகு எப்படியும் இன்னும் இல்ல நாளைக்கு பொண்ணு பார்க்க வருவாவ. தைரியமா இரு, கல்யாணத்துக்கு ஒத்துக்க. அந்த பையன் நல்ல பையன், புரியுதா?
புரியுது அத்தே. ஆனா கண்டிப்பா நான் இது எல்லாத்தையும் அவங்க கிட்ட பேசுவேன் அத்தே.
சரி பூமாரி, நாங்க அப்போ அவிய வீட்டுல போய் சம்மதம்னு சொல்லிரட்டா?
சரி அத்தே, சொல்லுங்க.
சரி பூமாரி, நாங்க போட்டாப்போ.
சரி அத்தே.
கண்ணை தொட பூமாரி, அழுது அழுது உன் கண்ணெல்லாம் வீங்கி இங்கே இரு, நீ வந்ததுக்கு ஒண்ணுக்கு பாதி ஆவியாச்சு.
எல்லாம் நான் செய்த தப்பு தானே அத்தே.
என்ன தெரிஞ்சா செய்தா? சரி, கண்ணை தொட. கடந்தது போனது போனதாட்டே இருக்கட்டு, இனி உள்ளது நல்லா நடக்கட்டு. சரியா மக்கா? சரி, ரொம்ப நேரம் இங்க நான் பேசிட்டு இருந்தா வந்து நின்னு ஒட்டு கேட்டாலும் கேப்பாவ. அதனால நீ தைரியமா இரு, படுத்துக்க, மாத்திரையை போட்டு படு. நான் போயிட்டு வரேன். பொறுக்கி பயல, உனக்கு ஒரு வழி பண்ணி எலிக்கு பொறி வச்சு பிடிப்பாவல்ல, அந்த மாதிரி உனக்குன்னு நான் வலை வீசி பிடிக்கேன். யாருகிட்ட? என்கிட்டயா?
ஏ வள்ளி, ரொம்ப நேரமா நீ அந்த பிள்ளைகிட்ட பேசிட்டு இருந்தே. ஆமா, அந்த பிள்ளைக்கு என்னது, ஏதாவது பிரச்சனை இருக்கோ?
பிரச்சனை இல்ல, ஒண்ணும் இல்லக்கா. திடீர்னு பொண்ணு பார்க்க வரவன்னு சொன்னதும் பயத்துல பயந்தாகம் காய்ச்சல் வந்திருக்கு.
ஐயா, அப்படியா? என்னைய கூப்பிட்டுருக்க கூடாதா? நான் தைரியமா ரெண்டு மூணு வார்த்தை சொல்லி கொடுத்துருப்பேனே.
தைரியத்துக்கு ஒரு பஞ்சமும் இல்ல. கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிட்டா. போய் அந்த அண்ணன்ட்ட இனி பேசி முடிச்சிருவோம். நாலு முடிகிட்ட மட்டும் எதையும் பேசிடக்கூடாது. இடையில பூந்து குட்டைய குழப்பிடுவா.
ஆமா ஆமா, நானும் உன்கிட்ட சொல்லணும்னு தான் இருந்தேன். சரி வா, இந்த வழியா போனா அவ கண்டு எங்க போறியே எங்க போறியேன்னு கேப்பா. நம்ம இந்த வழியாட்டு போய் அண்ணன்ட்ட சொல்லிடுவோம்.
கேட்டுட்டு வந்து பதில் சொல்லின்னு சொன்னாவ, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஒரு போனும் பண்ணல. வாரேன்னு சொன்னாவ, அனக்கம் இல்ல.
என்னே, என்னே?
ஆ பிள்ளை, என்ன வாரேன். ஆ பிள்ளை, என்ன வாரேன் பிள்ளை.
என்ன, நீங்க அங்கேயே இருங்க, என்ன வாரம்.
என்னாச்சுமா? என்ன சொன்னாவ? பேசுனீங்களா?
என்ன, அங்க உள்ளவி எல்லாருக்கும் பரிபூர்ண சம்மதம், கேட்டீங்களா?
எப்ப பொண்ணு பார்க்க வாரியேன்னு கேட்காவ. வாமக்கா, உன்னைய பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்.
பூமாரி கல்யாணத்துக்கு சம்மதிச்சுட்டாளாம். அப்ப நாளைக்கு சொந்தக்காரவியெல்லாம் கூட்டிட்டு பொண்ணு பார்க்க போமா மக்கா?
உங்க விருப்பம் போல செய்யுங்கப்பா. பின்ன என்ன, அவன் சொல்லிட்டான்ல.
சரி அண்ணே, அப்ப நீங்க நாளை காலையில பொண்ணு பார்க்கறதுக்கு நல்ல நேரம் எல்லாம் பார்த்துட்டு வாருங்க.
நாங்க ஒரு மதியம் ஒரு 2-3 மணி போல வாரோம்.
சரி, அப்ப நான் சொல்லிடுறேன் அண்ணே. அருண்.
ஆ, இது என்னக்கா?
போனா சந்தோஷம் தானே?
என்ன இவன் இப்படி நிக்கியான்? அவளுக்கு பயத்துல குளிர் காய்ச்சல் வந்துட்டு, இவனுக்கு என்னடானாக்கி இப்ப ஆயிரஞ்ச மாதிரி நிக்கியான்.
சின்னஞ்சிறுசு இல்லையா, அப்படிதான் இருக்கும். திடீர்னு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னொரு வீட்டுக்கு போகணும்னு நினைச்ச உடனே பயந்து ஒரு மாதிரி தான் ஆவுவாவ. அந்த பிள்ளை காய்ச்சலாட்டம் இருக்கு.
ஒண்ணும் இல்லண்ணே, சும்மா பயத்துல காய்ச்சல் வந்தது, வேற ஒண்ணும் இல்ல. காலையில சரியாயிரும்.
<laughs> சரி சரி. என்ன மக்கா, நீ குழப்பத்திலே இருக்கிறியே, என்ன பிரச்சனை உனக்கு?
அப்பா, பூமாரிக்கு உண்மையிலே இந்த கல்யாணத்துல சம்மதம் தானாப்பா?
அவிய வீட்டுல போய் லட்சுமி கிட்டயும் பூமாரிட்டையும் பேசிட்டு வந்து சம்மதம்னு சொன்னனால தானே மேற்கொண்டு நம்மள்ட்ட பேச வந்திருக்காவ.
அப்பா, நாளைக்கு பூமாரிய பொண்ணு பார்க்க போகும்போது நான் பூமாரி கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்ப்பா. எனக்கு அவகிட்ட நான் சம்மதமான்னு கேட்கணும். அவ சம்மதிச்சா மட்டும்தான் அந்த கல்யாணம் நடக்கும். இல்லைனாக்கி வேண்டாம்ப்பா. அவளை கட்டாயப்படுத்தி எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிடுவேன்ப்பா.
அதுவும் சரிதான்ப்பா. கட்டாயப்படுத்தி உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற அவசியம் எனக்கு இல்ல. சரி, நீ விருப்பப்படுற மாதிரியே நாளைக்கு நம்ம பொண்ணு பார்க்க போவோம். அந்த பிள்ளைகிட்ட உனக்கு சம்மதமான்னு கேட்போம். கேட்டுக்கிட்டு அந்த பிள்ளை சம்மதம் அப்படின்னு சொன்னா மட்டும் மேற்கொண்டு நம்ம பேசுவோம். இல்லைனாக்கி உன் விருப்பம் போலே செய்வோம்ப்பா.
சரிப்பா, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
நீ லவ் பண்ண பொண்ணு நல்லா இருக்கணும்னு நினைக்கிய பத்தியா? உண்மையிலே இந்த மனசுக்கு நீ நல்லா இருக்கணும்ப்பா.
சரிப்பா, குட் நைட். நான் தூங்குறேன்ப்பா. காலையில பார்ப்போம்.